அணு ஆயுதம் இருக்கக்கூடிய ஒரு நாடு அணு ஆயுதம் இல்லாத ஒரு நாட்டுக்கிட்ட தனது ஆயுதங்களை கொடுத்து ரஷ்யா மேல ஏவுங்க அப்படிங்கிற பர்மிஷன் கொடுத்த அந்த நாடு நம்ம மேல ஆயுதங்களை வீசும்போது நமக்கு இழப்புகளை ஏற்படுது அப்படின்னா நம்ம அணு ஆயுதத்தை பயன்படுத்தலாம். அதுவும் அணு ஆயுதத்தை பயன்படுத்தணும் அப்படின்னா ரஷ்ய அதிபர் ஓகே அப்படின்னு சொன்னோம்னா அணு ஆயுதங்கள் பயன்படுத்தப்படும் அப்படிங்கிறதோட ஒரு புது சட்டத்தை ஏற்றி கையெழுத்து போட்டாச்சு. நியூக்ளியர் டாக்டரினை ரஷ்ய தரப்பு வந்து மாத்திட்டாங்க. இதுக்கு மேல Ukraine தரப்பு வந்து பெலிஸ்டிக் மிசைலோ இல்ல நார்மல் ஏர் டு சர்ஃபேஸ் மிசைலோ இல்ல ஏர் டு ஏர் மிசைலோ மேற்குலக நாடுகளோட உதவியோட இயங்கக்கூடிய மிசைல்கள் அதான் Ukraine பயன்படுத்துறாங்க அப்படிங்கிற பட்சத்துல மிக பெரும் சேதம் இந்த உலகம் சந்திக்கும் அப்படிங்கிற மாற்று கருத்துல நியூக்ளியர் டாக்டர்னு மாத்திட்டாரு. அதாவது ஒரு ஒரு நாட்டுக்குமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு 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 ரூல்ஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நார்மலா எடுத்தோம் கவுத்தோம் அப்படிங்கிறதுக்காக நம்ம இந்த நாட்டு தலைவர் அப்படிங்கிறதுக்காக நம்ம எல்லாத்தையும் செஞ்சிட முடியாது. இதுக்கு முன்னாடிலாம் வந்து ஒரு சட்டம் இருந்தது, சாங்ஷன் போடுவாங்க, ஏகப்பட்ட ஒழுங்குமுறைகள்லாம் இருந்தது, பல நாடுகளும் அதுக்கு ஆதரவு தெரிவிச்சாங்க, ஏகப்பட்ட விஷயங்கள் இருந்தது. இப்போ பாகிஸ்தானோட நியூக்ளியர் டாக்டரின் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி இருக்கும், நம்மளோட நியூக்ளியர் டாக்டரின் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி இருக்கும். ஸோ அது வந்து டைமிங்க்கு மாத்தணும்னா இதே அமெரிக்கா வந்து பாத்தீங்கன்னா பிரியம்டிவ் ஸ்ட்ரைக், அந்த நாடு எங்க மேல தாக்குதல் பண்ணுவாங்களோ அப்படின்னு எங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும் நாங்க எடுத்து வீசிடுவோம் அப்படிங்கிறது போல பிரியம்டிவ் ஸ்ட்ரைக்கோட நியூக்ளியர் டாக்டரின் தான் அமெரிக்கா கிட்ட இருக்கு. பட் அது போல ஒண்ணு ரஷ்யா கிட்ட இல்ல. அவங்க வந்து டிஃபென்சிவ் ஸ்ட்ரைக் தான் பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனா இப்போ அது போல நியூக்ளியர் ஸ்ட்ரைக்லாம் அவங்களோட டாக்டரின் மாறுது அப்படிங்கும்போது இதுக்கு மேல உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா நாடுகளும் வீசிடுவாங்களா, ஐயோ வீசிடுவாங்களா அப்படிங்கிறது போல பல நாட்டு தலைவர்களும் யோசிச்சு யோசிச்சு காய்கள் நகர்த்த வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்படுவாங்க. இது மாத்துறது வந்து சும்மா பிளஃபிங் அப்படிங்கிறது போலாம் கிடையாது, இது ரியல். இது ஒரு மிக முக்கியமான த்ரெட்டு. ஒரு விஷயம் இது நடந்துருச்சு அப்படின்னா மிக பெரும் சேதம் இந்த உலகத்துல நடக்கும். அதுல யாராலையும் மாத்த முடியாது. ஏன்னா அந்த நாட்டுல ஒரு சட்டம் போடுறாங்க அப்படின்னா அதை நிறைவேற்றணும். இப்ப நம்ம நாட்டுல வந்து எல்லாரும் ஹெல்மெட் போடணும் அப்படின்னா கண்டிப்பா எல்லாரும் போட்டுதான் ஆகணும். சும்மா சட்டம் பாட்டுக்கு போட்டு வச்சிருக்கு சும்மா இருக்கட்டும், மக்கள்லாம் போடாம இருந்துக்கலாம் அப்படிங்கிறது இருக்க முடியாது இல்லையா? ஒரு சட்டம்னு வந்துருச்சுன்னா அதை எல்லாரும் ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். ஒரு ரூலர், அதாவது எந்த நாட்டோட இப்ப புட்டின் அவர்கள் இருக்காரு இல்ல வேற ஒருத்தவங்க வராங்க அப்படின்னா அவங்க அதை ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். அப்பதான் அந்த நாட்டு மக்களை அவங்கள மதிப்பாங்க, அவங்க மேல ஒரு மட்டு மரியாதை இருக்கும். அவரே மதிக்கல அப்படிங்கும்போது யாரும் மதிக்க மாட்டாங்க இல்லையா? ஸோ அந்த ஒரு காரணத்தினால ஒரு சட்டம் போடுறாங்க, டாக்டரினை சேஞ்ச் பண்றாங்கன்னா அது மிக முக்கியமான ஒரு விஷயம். இப்ப ரஷ்ய அதிபரான விளாடிமிர் புட்டின் அவர்கள் இந்த லாங் ரேஞ்ச் ஸ்ட்ரைக் ஆக்சஸ் கொடுத்துருக்காங்க இல்லையா, இதை காரணமா சொல்லி அவர் நியாயப்படுத்துறதின் அடிப்படையில அவர் அவருக்கு வேணுங்கிற காய்களை நகர்த்திக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிற நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. இது சிக்கல் தான். இதுக்கு என்ன பண்ணுவாங்க திருப்பியும், ஏங்க அவர் சும்மா பிளஃபிங்க அப்படின்னு ஒரு செட் ஆஃப் கும்பல் வந்துருவாங்க. இன்னொரு கும்பல் வந்து பாத்தீங்கன்னா மிரட்டிட்டே இருக்காருங்க அவர் சும்மா அப்படிங்கிற ஒரு செட் ஆஃப் கும்பல் வந்துருவாங்க. இன்னொரு கும்பல் ஐயோ இல்லைங்க மூன்றாம் உலக போர் தான் பார்த்தாலே தெரியுது இல்ல அப்படிங்கிற இன்னொரு கும்பல் இருக்கும். ஸோ பலருக்கும் பல விதமான கருத்துக்கள் இருக்கும். எதிர்காலம் வரக்கூடிய காலம் இருக்குமா இல்லையா அப்படிங்கறத பொறுத்து தான் பார்க்கணும். வரக்கூடிய செய்திகளை வச்சு பார்த்தா முடிச்சு விட்டுருவாங்க போங்க அப்படிங்கிறது போலதான் இருக்கு. ஐயோ நீங்க அங்க அடிச்சுக்கிறீங்க, கொஞ்சம் அங்கேயே வச்சுக்கங்க, கீழே எல்லாம் வந்துடாதீங்கப்பா அப்படிங்கிறது போல இருக்கு. சரி பார்ப்போம் என்னதான் நடக்க போகுது. அடுத்தது மிக முக்கியமான விஷயமா இந்த உலகத்துல எல்லாரும் இப்ப பேசிட்டு இருக்கிறது ரஷ்யாக்குள்ள அமெரிக்கா ஸ்ட்ரைக் பண்ண பெர்மிஷன் கொடுத்திருக்கிறது தான். எல்லா தலைவர்களும் அதை பத்தி பேசிட்டே இருக்காங்க. அதுவும் குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா ஜோசப் போரல் அவர்கள் தெளிவுபடுத்திக்கிறார், 300 கிலோமீட்டர் தொலைவுல ரஷ்யாக்குள்ள தாக்குதல் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற அவர் தரப்பு வந்து தெளிவு கொடுத்திருக்காங்க. ரெண்டாவது போலாண்ட்ல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா என்னதான் சொல்ல வராங்கன்னே தெரியல. இப்போ உக்ரைன் வந்து பாத்தீங்கன்னா போர்ல இழுத்து விடுது அப்படிங்கிற ஒரு நாள் சொல்றாங்க. இன்னொரு நாள் வந்து பார்த்தாங்கன்னா 400 நாள் ஆனாலும் வந்து பாத்தீங்கன்னா போரே முடியாது. இப்ப ஜோசப் போரல் அவர்கள் தான் சொல்லிக்கிறாங்க, 1000வது நாள் இல்லையா இது கடந்தாச்சு இந்த ரஷ்யா உக்ரைன் பிரச்சனை ஆரம்பிச்சு 4000வது நாள் ஆனாலும் முடியாதுங்க இது அப்படிங்கிறது போல அவர் தரப்புல ஸ்டேட்மெண்ட் இருக்கு. அது தெரியும்ல அப்படிங்கிறது போல பலருக்கு இருக்கு கருத்துக்கள். ஏன்னா அந்த நாட்டு மக்கள் ரஷ்ய அதிபரான விளாடிமிர் புட்டின் அவர்களை நம்புற வரைக்கும், அவர் சொல்றதை கேட்கிற வரைக்கும் இந்த போர் நடந்துட்டு தான் இருக்கும். இவங்களும் இந்த நாட்டு மக்கள் கொஞ்சம் குறவழி நடிக்கிற வரைக்கும் நடந்துட்டு தான் இருக்கும் அப்படிங்கிற மாற்று கருத்து இல்ல. ரெண்டு சைட்ல இருக்கக்கூடிய மக்கள் தான் முடிவெடுக்க வேண்டியதா இருக்கு. ரெண்டாவது உக்ரைனோட மக்கள் என்ன முடிவெடுக்க போறாங்கன்றது. இதுல போலாந்து வந்து பாத்தீங்கன்னா மிக்சடு கருத்துக்கள். இப்ப வந்து பாத்தீங்கன்னா போலாண்டோட அதிபரா இருக்கிறார் இல்லையா தூதா அவர்கள், அவரு தரப்புல இருந்து என்ன ஸ்டேட்மெண்ட்னா, ஏங்க ஜெர்மனி ஓலாப் ஸ்கால்ஸ் அவர்களை ஏங்க கூப்பிட்டு பேசுறீங்க, ட்ரம்ப் அவர்கள் வந்து ஒரு அமைதி பேச்சுவார்த்தை வச்சுக்கிறார்ல, இப்ப அதை வந்து நீங்க மட்டுப்படுத்துற மாதிரி செஞ்சிட்டீங்களே அப்படிங்கிறது போல இவர்கிட்ட இருக்கு. ட்ரம்ப் அவர்கள் வந்து உக்ரைனுக்கு உதவவே மாட்டேனாரு. இப்ப போலாண்டோட அதிபர் வந்து பாத்தீங்கன்னா ட்ரம்ப் அவர்கள் ஒரு பீஸ் பிளான் வச்சுக்கிறாருல, அதை ஃபாலோ பண்ண வேண்டியதுதானே அப்படிங்கிறது போல இவரு தரப்புன்னு சொல்றாருன்னா என்ன உக்ரைனுக்கு உதவுறது இவருக்கு பிடிக்கலையா அப்படின்ற போல கேள்வி வருது இல்லையா? ஆனா இதே போலாண்டோட ஃபாரின் மினிஸ்டர் தரப்புல இருந்து என்ன ஸ்டேட்மெண்ட் வருதுன்னா, எங்க ஹங்கேரியோட பீட்டர் செசார்டோ அவர்கள் இருக்காரு இல்லைங்க, என்னங்க சும்மா சும்மா சப்போர்ட் பண்ணிட்டே இருக்கிறாரு அக்ரஷனுக்கு அப்படிங்கிற அவர் தரப்புல இது கொலாயடி சண்டையோட மாறி மாறி சண்டை பிடிச்சுக்கோங்க. ஒரு நாட்டுக்குள்ளேயே ஏகப்பட்ட பிளவுகள் வந்துருச்சு அப்படிங்கிற புரிஞ்சுக்கலாம். அதுவும் அனலினா பிர்பாக் அவர்கள், இந்த ஜெர்மன்லாம் வந்து பாத்தீங்கன்னா கிரீன் பார்ட்டி இருக்கு இல்லையா, சோ அவங்க வந்து என்னன்னா புதுசா ஒரு கேண்டிடேட்டை வந்து சூஸ் பண்ணிக்கிறாங்க. இப்ப வந்து பாத்தீங்கன்னா அவரு ஜெர்மனோட எக்கனாமி மினிஸ்டரா இருக்காரு. அவரு தரப்புல இருந்து என்ன ஸ்டேட்மெண்ட்னா, என்னைய நீங்க ஜெயிக்க வச்சீங்கன்னா மக்களே டாரஸ் மிசைல நாங்க உக்ரைனுக்கு கொடுப்போம், வீசுங்க ரஷ்யாக்குள்ள அப்படிங்கிற பர்மிஷன் கொடுப்பேன் அப்படிங்கிற சொல்லிக்கிறாங்க. ரஷ்யா தரப்பு வந்து ஒரு அணு ஆயுதம் வந்து விழுகும், அதுக்கு அக்செப்டுங்களா நீங்க அப்படிங்கிறது போல யோசிச்சுக்கிட்டு இவருக்கு ஓட்டு போடுங்க அப்படிங்கிற போல பல வகையான கேம்பெயின் போயிட்டு இருக்கிறதா அனலிஸ்ட் தரப்பு வந்து கருத்துக்கள் வந்துட்டு இருக்கு. அதாவது அனலினா பீர்பாக் அவர்கள் ஃபாரின் மினிஸ்டர், ஜெர்மனியோட ஃபாரின் மினிஸ்டர், அவங்க தரப்புல இருந்து ஆதரவு தான் தெரிவிக்கிறாங்க. ஏன் வந்து இன்னும் டாரஸ் மிசைல்லாம் தரமாட்டீங்க அப்படிங்கிறது போல அது மிக்சடா இருக்கு. அதாவது தெரியுது, பார்ட்டியில பிளவுகள் வந்துட்டதுனாலதான் இந்த கட்சியை உடைஞ்சிருச்சு. இப்போ ஜெர்மனியில ஆளுகின்ற கட்சியா வந்து பாத்தீங்கன்னா ப்ரீ எலெக்ஷன் நோக்கி போயிட்டு இருக்காங்க. ஸோ இது போல யூரோப்பே வந்து பாத்தீங்கன்னா ஒரு குழப்பமான மனநிலையில தான் இருக்காங்க அப்படிங்கிற புரிஞ்சுக்க முடியுது. இந்த டைம் உக்ரைன்ல மிக பெரும் அளவுல அடி வாங்கிட்டு இருக்காங்க களத்துலயும். யூரோப் எந்த அளவுக்கு கன்ஃபியூஸ் ஆகுறாங்களோ, எந்த அளவுக்கு குழம்பி இருக்காங்களோ, அந்த அளவுக்கு ரஷ்யாவுக்கு ஃபேவரா போகுமா இல்லையா? ஏன்னா இப்ப வந்து பாத்தீங்கன்னா மிர்னோகிராட் அடுத்தது என்டர் ஆயிட்டாங்க. இதை வந்து எலைட்னு வச்சுக்கலாமா நம்ம சொல்லியிருந்தோம் இல்லையா? map வீடியோ பாக்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இது வந்து ஒரு பாஸ் ஃபைட் இருக்கும்போது அதுக்கு முன்னாடி எலைட்டு சாம்பியன்லாம் இருக்கும்ல, இப்ப எல்லாம் முடிச்சுட்டாங்க. இப்ப எலைட்டுக்கு வந்துட்டாங்க. அதுதான் மிர்னோகிராடு. மிர்னோகிராட பயங்கரமான ஷெல்லிங் சைட்ல லோடா இருக்கும், பாத்தீங்கன்னாலே தெரியும். இது உக்ரைனோட சோர்ஸ் கிட்ட இருந்து கிடைக்கக்கூடிய வீடியோ பதிவுகள் தான். எப்பவுமே அதாவது இந்த பர்டிகுலர் சேனல் வந்து பாத்தீங்கன்னா ஃப்ரண்ட் லைன் பக்கத்துல இருக்கக்கூடிய இடங்கள் வந்து பாத்தீங்கன்னா வீடியோ எடுத்து வருவார். இவர் வீடியோ எடுத்து வரார் அப்படின்னா அடுத்தது இவங்க கையை விட்டு போக போகுதுன்னு அர்த்தம். புரிஞ்சுக்க வேண்டியதுதான், நடக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். இப்ப வந்து மிர்னோகிராட் வந்திருக்கிற இதுக்கு முன்னாடி பல இடங்கள் இவர் இப்போ வீடியோ போட்டிருக்காரு, நம்ம பார்த்திருக்கோம். இது இவங்க எதுக்காக ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு பத்திரமா உக்ரைனோட மக்களை வந்து பாத்தீங்கன்னா டிரான்ஸ்போர்ட் பண்ணி கூட்டிட்டு போறவரு. இவருக்கு வந்து பாத்தீங்கன்னா ரஷ்யாலையும் டைப் இருக்கு, பெலரூஸ்லயும் டைப் இருக்கு, வெஸ்ட்லயும் டைப் இருக்கு. ஏன்னா இந்த சேனல்லயும் நிறைய ஆடு போடுவாங்க. பத்திரமா அவங்களோட பொருட்கள் உங்களைய எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாம ரஷ்யாக்குள்ள வேணாலும் கூட்டிட்டு போறோம், பெலரூஸ்குள்ள வேணாலும் கூட்டிட்டு போறோம், யூரோப்புக்குள்ள வேணாலும் கூட்டிட்டு போறோம் அப்படிங்கிறது போல ஆடு போட்டிருப்பாங்க. சொல்ல வரேன். இந்த இவர் வந்து பாத்தீங்கன்னா போய் எந்த மாதிரியான சேதங்கள் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிற வீடியோ பிடிச்சிருக்காரு. பார்க்கும்போதே தெரியுது, பெருமளவுல மிர்னோகிராட்ல வந்து பாத்தீங்கன்னா உக்ரைனோட வீரர்கள் இல்ல அப்படிங்கிறது போல, அதாவது களத்துக்கும் முன்னாடிதான்ப்பா வீரர்கள் இருப்பாங்க அப்படிங்கிறது போல சந்தேகங்கள் இருக்கலாம். ஆனா இப்போ இருக்கக்கூடிய கள நிலவரத்துல அந்த மாதிரி எல்லாம் இல்ல. ஃப்ரண்ட் லைன் அப்படிங்கிறதே இல்ல. நீங்க மேப்ல எடுத்து பாத்தீங்கன்னா இப்ப மிர்னோகிராடோட சிட்டி என்ட்ரன்ஸ்ல நின்னுட்டு இருக்காங்க ரஷ்யன்ஸ். இது சிட்டி என்ட்ரன்ஸ்ல இருக்கக்கூடியதுதான். இந்த மிர்னோகிராடோட மேப்பை நீங்க பார்க்கும்போது நான் சொல்றேன், இது தெற்கு பகுதியில எடுக்கக்கூடிய வீடியோ பதிவுகள். இது அந்த சைட்ல எடுக்கக்கூடிய வீடியோ பதிவுகள். ரொம்ப க்ளோஸ் கான்டாக்ட்ல வந்துட்டாங்க ரஷ்யன்ஸ். இப்ப என்னன்னா இந்த மிர்னோகிராடுக்கு கீழே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நாள் ஆச்சு. ரஷ்யன்ஸ் வந்து செட்டில்மெண்ட்லாம் அவங்க கட்டுப்பாட்டுக்குள்ள எடுத்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு. அதுவும் குறிப்பா நொவோக்ரோதிவ்கா, அதாவது இந்த செட்டில்மெண்ட், இது ஒரு டவுனு தான், ஒரு பெரிய டவுன் தான் இது. ஏன்னா இதோட சைட்ஸ்லாம் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஹில் மாதிரி இருக்கு, அந்த தெரிக்கோன்னு சொல்லுவாங்கன்னு சொல்லியிருந்தோம் இல்லையா? அதாவது மைன் இருக்கும், அதோட கழிவுகளை வச்சு மேன்மேடு ஒரு ஹில் மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத map பதிவுல எல்லாம் காமிச்சிருப்போம். ஸோ அந்த சிட்டி தான் இது. இது ரொம்ப முக்கியம். இது ரஷ்யாவோட கட்டுப்பாட்டுக்குள்ள முழுவதும் வந்துருச்சுனாதான் ரஷ்யர்கள் வந்து பாத்தீங்கன்னா இதுக்கப்புறம் ஃபார்வர்டா போக முடியும். இது நீங்க டீப் ஸ்டேட் மேப்லயே வந்து பாத்தீங்கன்னா இது முழுசும் ரஷ்யாவோட கட்டுப்பாட்டுக்குள்ள தான் இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனா இந்த வீடியோ பாருங்க, இது உக்ரைனோட தரப்புல இருந்து தான் வந்திருக்கு. இப்ப வரைக்கும் அந்த வீரர் உள்ளே தான் ஆப்ரேட் ஆயிட்டு இருக்காரு.
இன்னும் அது கேப்சர் பண்ண மாதிரியான எந்த ஒரு தகவலும் எனக்கு தனிப்பட்ட முறையில கிடைக்கல. இது போல அடிக்கடி வந்துகிட்டு இருக்கு. இது என்ன, இவர் ஒருத்தர் இல்ல, இது போல நிறைய பேர் இருக்காங்க அங்க. அதுக்காக சொல்ல வரேன். ஸோ இப்போ என்னன்னா, சிட்டி ஸ்ட்ரீட் பை ஸ்ட்ரீட்டா ரஷ்யன்ஸ் வந்து கிளியரிங் ஆபரேஷன்ல ஈடுபடுறாங்க அப்படிங்கிற சொல்லியிருந்தேன் இல்லையா? அது ஒரு வீடியோ பார்த்துருப்போம் இல்லையா? ஸோ அதே போல இங்க இருக்கக்கூடிய பில்டிங்ஸ்லாம் ரஷ்யன்ஸ் கிளியர் பண்ணிட்டு இருக்கும்போது அந்த பில்டிங்குள்ள போகும்போது கரெக்டா இது போல ராக்கெட் லான்ச்சஸ் வச்சு ஏடிஜிஎம்ஸ் வச்சு அந்த பில்டிங்கை குறி வச்சு அடிச்சிடுறாங்க. அப்படி அடிக்கும் போது அந்த பில்டிங் கொலாப்ஸ் ஆகுது. இது போல மாட்டிக்கிறாங்க. நம்ம இதை அந்த பதிவுலயே சொல்லியிருப்போம். உள்ள போனதுக்கு அப்புறமா வந்து பாத்தீங்கன்னா வெடி விபத்து நடக்கும், மாட்டிக்குவாங்க ரஷ்யன்ஸ் அப்படிங்கிறது போல. இது போல தாக்கிட்டு ஓடிடுவாங்க. இது போல சூழல் இப்ப வந்துருச்சு. இதே மாதிரி ஒரு சண்டை கீழே இஸ்ரேல் ஹிஸ்புல்லா நடக்குது இல்லையா, அதே தான் இங்கேயும். ரொம்ப சிக்கலான ஒரு காம்ப்ளிகேட்டடான ஒரு டாஸ்க் தான் ரஷ்யன்ஸுக்கு. பட் ஆனா ஸ்லோ அண்ட் ஸ்டெடியா முன்னேறிட்டு இருக்காங்க. அது என்ன சொல்ல வரேன்னா, அந்த அளவுக்கு ஃப்ரண்ட் லைன்ல நின்னு சண்டை பிடிக்கிற மாதிரியான போரெல்லாம் இல்ல இப்போதைக்கு. கையை மீறி போயிருச்சு. சிட்டிஸை வந்து கிளியர் பண்ணும். இப்போதைக்கு வந்து பாத்தீங்கன்னா பதுங்கி இருந்த தாக்குதல், கொரில்லா வார்ஃபேர் தான் வந்து பாத்தீங்கன்னா பெருமளவுல நடக்குது பல பகுதிகளில். அதனாலதான் டிலே ஆகுது. இல்ல அப்படின்னா இந்த ஃப்ரண்ட் லைன்ல நின்று பதுங்குழியில நிக்கிறாங்க உக்ரைனியன்ஸ் அப்படின்னா அதெல்லாம் எப்பவும் முடிச்சுட்டு போயிருவாங்க. ஏன்னா அதிகமான ஆர்ட்லரிகள் advantage, missile advantage, air drop, air aerial குண்டுகள்னு பல வகையான அட்வான்டேஜஸ் கிடைச்சிச்சு ரஷ்யாக்கு. அதுவும் கர்ஸ்க் ஒப்லாஸ்ட்ல மட்டும் இது போல ஜெனரல் ஸ்டாஃப் வந்து அதிகமான ரிப்போர்ட்ஸ் வரும். இந்த ரிப்போர்ட்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாள்ல மட்டுமே 20 முறை காம்பேக்ட் கிளாஷ்ல வந்து என்கேஜ் ஆயிருக்காங்க ரஷ்யன்ஸும் உக்ரைனியன்ஸும் கர்ஸ்க் பகுதியில. ஸோ பேட்டில் வந்து இன்டென்ஸா நடந்துட்டு இருக்கு. ஒரு சின்ன பகுதி தான். ஸோ அந்த பகுதியில 20 முறை வெவ்வேறு இடங்கள்ல, ஒரே இடத்துல கிடையாது, வெவ்வேறு இடங்கள்ல 20 முறை காம்பேக்ட் கிளாஷ் நடக்குதுன்னா பெருமளவுல ஒரு அஃபென்சிவ் ஆபரேஷன் தரப்புல ரஷ்ய தரப்புல இறங்கியிருக்காங்கன்னு தெரிஞ்சிருக்கு. இது கூடவே 37 ஏர் ஸ்ட்ரைக் பண்ணியிருக்காங்க, ஏரியல் குண்டுகளை பயன்படுத்தி இருக்கிறாங்க. ஏர் ஸ்ட்ரைக் 27, அதாவது 27 தடவை ஏர் ஸ்ட்ரைக் பண்ணியிருக்காங்க. ஏர் ஸ்ட்ரைக் பண்றதுல 37 ஏரியல் குண்டுகளை டெலிவரி பண்ணிட்டு போயிருக்காங்க. அதாவது இது போல ஏர் லான்ச்டு பாம்ஸ் வந்து மிக பெருமளவுல யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க ரஷ்ய தரப்பு வந்து. ரெண்டாவது அதிநவீனமயமாக்கப்பட்டதும் இருக்கு இந்த ஏரியல் குண்டுகள்லாம். இப்பெல்லாம் ஃபேப் வகையான குண்டுகள் மட்டும் இல்ல, இதை என்ஹான்ஸ் பண்ணி டெஸ்டும் பண்ணி பார்த்துட்டாங்க. இதை நம்ம அடுத்த பதிவுல பார்க்கலாம். அப்புறம் இன்னொரு ஒரு விஷயம், போன இதுல வந்து பாத்தீங்கன்னா 200 கிலோமீட்டர்னு சொல்லிட்டு ஃபேப் குண்டு 200 இல்ல 120 கிலோமீட்டர் தூரத்துல இருக்கக்கூடிய இலக்கை வந்து இந்த ஃபேப் குண்டுகள்னால ரீச் ஆக முடியும். என்ஹான்ஸ் பண்ணியிருக்காங்க, புதுசா அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த குண்டுகள் வந்து 120 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய இலக்கும் தாக்க முடியும். இதனால ஏர் டிஃபென்ஸ் ரேஞ்ச் வந்து வெளியே இருந்துகிட்டு ரஷ்யானால இது போல குண்டுகளை ஏவி விட்டு போயிட முடியும். ஸோ இந்த ஃபேப் குண்டுகள் மிக பெரும் இழப்புகளை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கு. ஸோ இது போல எல்லா இடங்கள்லயும் ரஷ்யாவுக்கு மிக பெரும் அளவில் அட்வான்டேஜ் இருக்கு. ரெண்டாவது, உக்ரைனோட கணக்கின்படி 1000வது நாள் சக்சஸ்ஃபுல்லா இந்த போரை கொண்டு வந்துட்டாங்க. இப்போ ரஷ்யாவோட இழப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா 7 லட்சத்தி சொச்சம் அப்படிங்கிறாங்க. இல்ல அடி கொடுக்குற கைப்புள்ளைக்கே 7 லட்சம்னா அடி வாங்குற கைப்புள்ளைக்கு எத்தனை இருக்குமோ அப்படிங்கிறது போல இருக்கு. பட் இருந்தாலும் இது போல சொல்றாங்க. ரஷ்ய தரப்புல இதெல்லாம் வந்து ஒத்துக்கிற மாதிரி இல்ல, அவங்க தரப்புல இருக்கக்கூடிய கணக்கு வேற. உக்ரைன் தரப்புல அப்ப என்னதான் அப்படின்னா ஆயிரங்களிலே இருக்கு, பத்தாயிரங்கள், அதாவது 70,000ங்கள், 30,000ங்கள். அதுவே வந்து கொஞ்சம் தப்பா போயிடுச்சுன்னா அப்புறம் அமெரிக்காக்கு கண்டனம் தெரிவிச்சவர் ஜெலன்ஸ்கி அவர்கள் நம்ம சேனல்லாம் டெலிட்டே பண்ணிடுவாங்க. ஸோ அதனால வந்து லட்சங்களிலே இன்னும் வரவில்லை. அப்ப நம்ம புரிஞ்சுக்கலாம் ரஷ்யாக்கு எந்த அளவுக்கு இழப்பு, உக்ரைனுக்கு எந்த அளவுக்கு இழப்பு அப்படிங்கிறது போல. ஸோ கள நிலவரத்துல ஓரளவுக்கு என்ன நடக்குது அப்படிங்கிறது பார்த்திருப்போம். ரெண்டாவது russia ஏன் இன்னும் முன்னேற முடியல அப்படிங்கிறதையும் பார்த்திருப்போம். ஆனா முன்னேறிட்டு இருக்காங்க. தினம் தினம் நீங்க map பார்த்தீங்கனாலே அதோட மூமெண்ட்ஸ் உங்களுக்கு தெரியும். பட் ஆனா இன்னும் ஃபுல்லா கிளியர் பண்ணி கம்ப்ளீட் கண்ட்ரோல் இன்னும் russia தரப்பு இருந்து எடுக்கல சில பகுதிகளை. ஸோ அதுக்காக அவங்க அதுல ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா எந்த அளவுக்கு காம்பேக்ட் கிளாஷ் இன்டென்ஸா இருக்கு அப்படின்றது பார்த்திருக்கோம். ரெண்டாவது russia நியூக்ளியர் டாக்டரினை வந்து பாத்தீங்கன்னா கொண்டு வந்து மாத்தி இருக்கிறாங்க. ஸோ இது போல பல விஷயங்கள் இருக்கிறதுனால உலகத்துல இப்போ ஜியோ பாலிடிக்ஸ் ரொம்ப தீ பிடிச்சி எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. உலகத்தோட பல நாடுகளும் இதை மும்பரமா பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பயத்தோடையும் எதிர்பார்ப்போடையும் பலதும் இருக்கு. ட்ரம்ப் அவர்கள் வந்தாரு அப்படின்னா என்ன நடக்க போகுது, களம் ஏதாவது மாறுமா அப்படிங்க பொறுத்து வந்து பார்த்துக்கலாம். இதோட இந்த பதிவு நான் முடிச்சுக்கலாம். இந்த பதிவு எப்படி இருந்துச்சு உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சினா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. அது கூட மறக்காம இந்த பதிவு பத்தின உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இந்த பதிவு நல்லா இருக்குன்ற நம்பிக்கையில அடுத்த பதிவுல உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் ஸ்டே சேஃப். பாய்.